Hi friends, Block Educational Officer வட்டார கல்வி அதிகாரி இந்த எக்ஸாம் கால்ஃபர் ஆக போகுது. இதுக்கு நம்ம தொடர்ந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோஸுமே வாட்ச் பண்ணுங்கப்பா. அதில் வந்து நான் மேக்ஸ்க்கு வந்து ஷ ஷார்ட்கட் இது மாதிரிலாம் வந்து நான் கொடுத்துருப்பேன். அதுமாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா டிப்ஸ் எல்லாம் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு பிஓனா என்ன, அதுக்கு நம்ம எந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும், என்னென்ன மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஓவராலாக ஒரு வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஷார்ட் பீரியடில், அதாவது ஷார்ட் டைமில் நீங்கள் வந்து டெஸ்ட் கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், பத்தாந்தேதி, அதாவது வந்து அக்டோபர் பத்து வந்து ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது சைக்காலஜி, சயின்ஸு, மேக்ஸு. நான் இதை பற்றி கூட ஒரு ரெண்டு வீடியோனாவது போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது சைக்காலஜி அப்படின்றது நமக்கு எத்தனை கொஸ்டின் வரும்? சைக்காலஜியில் ஒரு தேர்ட்டி கொஸ்டின் வரும். தேர்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் வரும். ஓகேங்களா? சைக்காலஜிலேருந்து ஒரு நாங்கள் தனியாக எழுதுகிறேன். சைக்காலஜிலேருந்து நமக்கு ஒரு முப்பத்தி ஒரு கொஸ்டின் வரும். ஒரு முப்பதுனே வச்சுக்கோங்க, ஆவரேஜாக ஒரு முப்பது கொஸ்டின் வரும். நெக்ஸ்ட் வந்து சயின்ஸு. சயின்ஸில் வந்து நமக்கு லாஸ்ட் டைம் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ கொஸ்டின் கேட்டான். ஆவரேஜாக டுவெண்ட்டி. ஓகேங்களா? ஆவரேஜாக வந்து ஒரு டுவெண்ட்டி, ஒரு டுவெண்ட்டி டூ இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மேக்ஸு. மேக்ஸுன்றது நமக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் கேட்டிருந்தான். இந்த ஒன் ஆர் டூ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு பதினெட்டு கொஸ்டின் கேட்பான் மேக்ஸில். ஸோ நம்ம அந்த ஒரு ஒரு பதினெட்டு கொஸ்டின் கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா எவ்வளோ வருது? ஒரு செவன்ட்டி கொஸ்டின். ஓகேங்களா? பாருங்கள், சைக்காலஜி முப்பது, சயின்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ இல்லைன்னா டுவெண்ட்டி, மேக்ஸ் வந்து பதினெட்டு இல்லைன்னா வந்து டுவெண்ட்டி. இந்த ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு அந்த ஜிகே பார்ட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு செவன்ட்டி கொஸ்டின்ஸ் வருது. நமக்கு கேட்குறதே பிஓவில் எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா வந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின். இந்த நூற்றி ஐம்பதில் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி கொஸ்டின் வந்து இந்த ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த டெஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஏன் நான் வந்து இவ்வளோ கேப் வந்து விட்டுருக்கேன், பத்தாந்தேதி ஒரு டெஸ்ட் அப்படின்னா பதினாலாந்தேதி செகண்ட் டெஸ்ட் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஏன் இந்த ஒரு த்ரீ டேஸ் வந்து நமக்கு கேப் இருக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து எனக்கு கால் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட வந்து டீட்டெயில் கேட்குறவங்களாலும் சரி, எல்லாம் வந்து நான் ஃப்ரெஷ்ஷர், நான் இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் ப இது இதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். நான் பிஜிடிஆர்பி எழுதினேன், இல்லை நான் வந்து யூஜிடிஆர்பி அட்டன் பண்ணி எனக்கு வந்து கிடைக்கல, நான் இப்போ தான் வந்து பிஎட் வந்து முடிச்சிருக்கேன், அந்த மாதிரி அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்க இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த படிக்கிறதுக்கு உண்டான டூரேஷன் வந்து கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியோ இல்லை நீங்கள் வந்து வேறு எந்த ஏதாவது எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் சயின்ஸ் பார்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சைக்காலஜி நீங்கள் எல்லாத்துக்குமே படிச்சிருப்பீங்க, டெட்டுக்கு படிச்சிருப்பீங்க, பிஜிடிஆர்பி படிச்சிருப்பீங்க, எல்லாத்துக்குமே வந்து படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸு மேக்ஸ் வந்து சில மேஜருக்கு கஷ்டமாக இருக்கும், சயின்ஸு சில மேஜருக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது நமக்கு இந்த ரெண்டு பார்ட்டு வந்து நமக்கு வேரி ஆகும் அந்த மேஜரை பொறுத்து. ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிக்கும்போது எப்போதுமே கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும், ஒரு புரிதலோடு படிக்கணும். நம் இப்போ இருக்கிற கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படின்னா அப்படியே வந்து நம்ம மக்கப் பண்ணி அப்படியே வந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரிலாம் இருக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு அனாலிட்டிக்கல் பண்ணணும், அந்த கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு எந்த ஆன்சர் அப்படின்றதே நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ அதனால் இந்த புரிதலுக்காக தான் இந்த மூணு நாள் கேப்பு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு நாள் கேப்பில் இந்த நான் கொடுத்துருக்கிற அந்த சின்ன சின்ன கண்டென்ட் தான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? யூனிட் ஒன் அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ச்சி அண்ட் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இதை பற்றி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா தரவாக வந்து படிக்கணும், ஒரு லைன் விடாமல் வந்து படிக்கணும். மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் அது ஒரு லைன் விடாமல் படிக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்ஸ் பார்ட் அதே மாதிரி தான். ஃபிசிக்ஸில் வந்து ஒரு மூணு லெசன் த்ரீ லெசன்ஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? அதாவது மேஜர் வந்து நீங்கள் சயின்ஸாக இருந்தீங்கன்னா மேக்ஸில் கொஞ்சம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மேக்ஸ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா வந்து சயின்ஸில் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. ஓகேங்களா? அதுக்காக தான்ப்பா இந்த கேப்பு. டெய்லியும் கூட நம்ம டெஸ்ட் வந்து கொடுக்கலாம், ஆனால் அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம எஃபெக்டிவாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? டெய்லி டெஸ்ட்டு கொடுத்தா அதை நம்ம கரெக்டாக வந்து படிக்கணும், படிச்சுட்டு டெஸ்ட்டு போடணும். இந்த த்ரீ டேஸ் வந்து நமக்கு இந்த த்ரீ டேஸ் வந்து எதுக்குன்னா நம்ம நல்லா வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது கொஞ்சம் நல்லா தெளிவாக படிக்கிறதுக்காக தான். அப்புறம் அப்புறம் நம்ம வந்து இதே பாட்டை நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திருப்பி செகண்ட் தடவை நீங்கள் ரிவிஷன் எடுக்கும்போது உங்களுக்கு ஒன் டே போதும். திருப்பி தேர்ட் ரிவிஷன் அப்படி வந்து பார்க்கும்போது நீங்கள் அவ்வளோ வந்து டூரேஷன் வந்து எடுத்துக்க மாட்டீங்க. ஓகேங்களா? நம்ம எத்தனை டைம் வந்து ரிவிஷன் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டைம் வந்து கம்மியாயிட்டே வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த த்ரீ டேஸ் வந்து கேப்பு. இது வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஃபோர் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு சிக்ஸ் டெஸ்ட்டு வரைக்கும் முடிச்சிருக்கணும். இந்த தீபாவளி கேப்பு, ரெண்டாவது டெட்டு, இப்போ டெட்டு வந்து வருது பார்த்திங்களா, பதினைந்து பதினாறு, அந்த இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து எழுதி எழுத போகிறாங்க. அவங்களாம் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சில். ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போகிறோம். மற்றபடி நான் வந்து நீங்கள் படிக்கிறத நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக படிச்சுட்டே இருக்கணும். நான் டெஸ்ட் வந்து நான் குரூப்பில் வந்து நான் ஆட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். ஓகேங்களா? இது மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து இந்த பத்தாவது டெஸ்ட் வரைக்கும் நமக்கு இந்த சைக்காலஜி, சயின்ஸு, மேக்ஸ் இது மூணுமே வந்து நமக்கு ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த பத்தாவது டெஸ்ட்டோட நமக்கு இந்த சைக்காலஜி இது மூணுமே வந்து உங்களுக்கு நல்லா தரவாயிடுவீங்க. ஓகேங்களா? இந்த பதினொன் பதினோராவது டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. நம்ம என்ன தான் வந்து சின்ன சின்ன கண்டென்ட்டாக படித்தா நம்ம கொஞ்சம் ஈஸியாக வந்து படிச்சிடலாம். இருந்தாலும் நம்ம ஓவராலாக நம்ம வந்து அந்த யூனிட் வந்து ஒன்றுலேருந்து பத்து யூனிட்டு சைக்காலஜி, அதேமாதிரி சயின்ஸ் பார்ட்டு. ஓகேங்களா? சயின்ஸில் வந்து ஃபிசிக்ஸ் தனியாக நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அதேமாதிரி கெமிஸ்ட்ரி தனித்தனியாக பாட்னி, சுவாலஜிலாம் படிச்சிருப்பீங்க. இப்போ ரிவிஷன் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஓவராலாகவே நீங்கள் வந்து அந்த மூணு சப்ஜெக்ட்டுமே இந்த இதில் வந்துடும். ஓகேங்களா? இது மாதிரி தான் நான் வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அப்போ நீங்கள் இது வந்து செகண்ட் தடவை வந்து நீங்கள் ரிவிஷன் வந்து கொடுக்குறீங்க. ஓகேங்களா? இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கும் மூணு சப்ஜெக்ட் நமக்கு எவ்வளோ ஸ்கோரிங் மார்க்ஸ் வந்து வருதுன்னா எழுபது மார்க் வருது. இந்த எழுபது மார்க் அப்படின்றது நம்மளுடைய அந்த பிஓ எக்ஸாமில் ஒரு ஃபிஃப்டி. ஓகேங்களா? வந்து ஓரளவு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம அந்த மூணு சப்ஜெக்ட்லேருந்தே நம்ம வந்து எடுக்கிற மாதிரி தான் நான் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், எப்போதுமே நம்ம டெஸ்ட்டு வந்து ஷெட்யூல் போடும்போது தேவையில்லாததுக்கெலாம் நம்ம ஃபஸ்ட்டு இம்ப் வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து எக்கனாமிக்ஸ் பார்ட் இருக்குது. எக்கனாமிக்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து எப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ரொம்ப ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுவோம். அப்படியே போக போக கொஞ்சம் லோவாகிடுவோம். ஓகேங்களா? அதனால் அது வந்து ஒரு அஞ்சு கொஸ்டினோ இல்லை ஒரு மூணு கொஸ்டினோ இப்படி தான் வந்து நமக்கு எக்கனாமிக்ஸில் வந்து வரும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நம்ம லாஸ்ட்டில் கொண்டுட்டு போயிடலாம். நம்ம எதை வந்து படித்தா நம்ம ஸ்கோரிங் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுமோ அதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் இந்த மாதிரியெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து DO prelims மெயின்ஸ்லாம் எழுதும்போது எனக்கு எந்த ஒரு கைடன்ஸுமே கிடைக்கல. ஓகேங்களா? நான் வேறு எந்த ஒரு கோச்சிங் ஒரு இன்ஸ்டியூட் எங்கேயுமே நான் போயிட்டு நான் இது பண்ணால் நான் இண்டிவிஜுவலாக தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணினேன். என்னுடைய அனுபவங்கள், நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நான் பட்ட கஷ்டங்கள், எனக்கு யாரும் கைட் பண்ண அந்த ஆள் இல்லை. நான் நிறைய வந்து நான் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணேன். இது மாதிரி வந்து ப்ரிலிம்ஸ்லேயோ இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
குரூப் ஃபோர், குரூப் டூக்கெலாம் நிறைய யூடியூப் சேனல் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நம்ம DO பிஓக்கு வந்து ரொம்ப லிமிட்டெடு. அது கரெக்டாக கொண்டுட்டு போகிறவங்க ரொம்பவே லிமிட்டெடு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூப் சேனலுமே வந்து ஸ்கூல் புக் மட்டும் படிங்க, நீங்கள் வந்து நூறு மார்க்குக்கு மேலே வாங்கிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து பாருங்கள். நம்ம சிலபஸ் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்குது, ஸ்கூல் புக்கா இல்லை அதையும் தாண்டி அவுட் ஆஃப் சோர்ஸா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? மற்றவங்க சொல்கிறாங்க பிடிஎஃபாக நாங்கள் வந்து சென்ட் பண்ணுறோம், ஃப்ரீ டெஸ்ட்டு தரோம், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அது அவங்களுடைய அந்த பேக்கில் வந்து அவங்க என்ன வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்கள். ஓகேங்களா? அவங்க எந்த சிலபஸ் வந்து படிக்க சொல்கிறாங்க, ஸ்கூல் புக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே வந்து ஸ்கூல் புக்கு தான் நீ வந்து மேக்ஸிமம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் எதுக்கு நீங்கள் மெட்டீரியல் வாங்கணும், அதுக்கு ஸ்கூல் புக்கே நீங்கள் வந்து படிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி பாருங்கள், பிரிண்ட் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும், நம்மளால் படிக்க முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு பன்னிரெண்டாவது டெஸ்ட்லேருந்து தமிழ் கொண்டு வந்துடுறோம். தமிழ் ஹிஸ்ட்ரி. ஏன்னா ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு நம்ம கொஞ்சம் கதை மாதிரி போயிடும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? தென்னிந்திய வரலாறுகள், அந்த குப்தாஸ், அது எல்லாமே வந்துடும், முகல்ஸ் எல்லாமே வந்து வந்துடுவாங்க. அதேமாரி ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நமக்கு வந்து இதுலாம் கிடையாதுல்ல, அதாவது வந்து விஜயநகர பாமினிலாம் கிடையாதுல்ல, நீங்கள் வீடியோ வந்து போட்டிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி படிக்கும்போதே நமக்கு எல்லாமே ஓவராலாக வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? நான் அது கூட நான் உங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தேன். உங்களுக்கு தனித்தனியாக கொடுக்க மாட்டாங்கப்பா, விஜயநகரம் படிங்க, பாமினி படிங்கன்ட்டு. அது எல்லாமே வந்து நமக்கு சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? இந்த ஐரோப்பியர்கள் வருகையெல்லாம் வந்து எங்களுக்கு DO மெயின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த இது வந்து விரிவாக்கம், அவங்களுடைய அந்த சமூக பொருளாதார அந்த இம்பேக்ட் வந்து எப்படி இருந்துச்சு, அது மாதிரின்ட்டு. அது மாதிரி நம்ம இந்த பிஓக்கு நீங்கள் படிக்கும்போதே நீங்கள் ஒருவேளை எம்எஸ்சி பிஎடு இல்லை எம்ஏ பிஎடு இருந்தீங்க அப்படின்னா நம்ம பிஓ பிஓக்கு மட்டும் படிக்கல, நெக்ஸ்ட்டு டிஓவும் நம்ம எலிஜிபிள், ஸோ நம்ம டிஓக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாகவே நீங்கள் வந்து படிங்க. ஓகேங்களா? நிறைய பேர் என்கிட்ட வந்து கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. கிளாஸ் வந்து எடுத்தால் இப்போ எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே நம்மளால் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியாது. ஓகேங்களா? டிஓக்கு நான் வந்து கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். DO prelims, mains இது எல்லாமே வந்து கொண்டு போகலான்ட்டு. ஃபஸ்ட்டு பிஓக்கு வந்து நமக்கு டூரேஷன் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஒரு மெட்டீரியலோ இல்லை டெஸ்ட்டோ தான் வந்து போட முடியும். அது மாதிரி தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும்.
இந்த தமிழ் பாலிட்டி, பாலிட்டிலையும் நமக்கு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். ஷெடியூல்ஸு, ஆர்டிகிள்ஸ் இது எல்லாமே. இதுக்கெலாம் ஷார்ட்கட் இருக்குது. நான் அந்த டெஸ்ட்டு வந்து போடும்போதே நான் அப்படியே வந்து சொல்லிவிடுவேன். அந்தந்த இப்போ ஷெடியூல் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஷெடியூலுக்கு வந்து என்ன நமக்கு ஷார்ட்கட்டு அப்படின்னு சொல்லி. ஏன்னா புதுசாக படிக்கிறவங்க ஷெடியூல்னால் என்னென்னு தெரியாது, ஆர்டிகிள்ஸ்னால் என்னென்னு தெரியாது. ஓகேங்களா? அதை அவங்க வந்து மெமரியில் வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கெலாம் நம்ம ஒரு ஷார்ட்கட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தமிழ் பாலிட்டி இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரிவிஷன் கொடுக்குறோம். இந்த தமிழும் பாலிட்டி மட்டுமே வந்து நமக்கு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு டெஸ்ட்டுக்கு வரைக்கும் என்னென்ன நமக்கு ஃபுல் போர்ஷனே நமக்கு வந்து வந்துடும் தமிழும் பாலிட்டியும். அதுக்கு வந்து நமக்கு செகண்ட் ரிவிஷனாக நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து இதில் ஓவராலாக நம்ம முடிச்சிருவோம். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் தடவை நம்ம படிக்கிறோம்னு அர்த்தம். திரும்பி ஜாக்ரஃபி கொண்டு போகிறோம். ஓகேங்களா? ஜாக்ரஃபி கொண்டு போகிறோம், எக்கனாமிக்ஸ் கொண்டு போகிறோம். ஜாக்ரஃபி அண்டு எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் வந்து ஜாக்ரஃபி உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்கனாமிக்ஸ் வந்து கொஞ்சம், ஏன்னா நீங்கள் வேறு மேஜர்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான். நீங்கள் வந்து எந்தளவுக்கு நீங்கள் உட்காந்து புரிஞ்சு படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். புரிதல் இல்லாமல் வந்து நம்ம எந்த எக்ஸாமுக்குமே ப்ரிப்பேர் பண்ணால் ரொம்ப கஷ்டம் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? இது இந்த இந்த ஜாக்ரஃபியும் எக்கனாமிக்ஸும் முடிஞ்சது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரிவிஷன் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ரிவிஷன்னா நம்ம ஃபுல் ஜாக்ரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ்க்கு ஃபுல் போர்ஷனுக்குமே நம்ம ரிவிஷன் வந்து முடிச்சிடும். அப்போ அந்த ரெண்டு சப்ஜெக்ட்லையுமே நம்ம ரெண்டாவது தடவை நம்ம ரிவிஷன் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கிலீஷ் அண்டு ஜிகே பார்ட்டு. ஓகேங்களா? நம்ம ஏன் இங்கிலீஷும் அண்டு ஜிகே பார்ட் வந்து நம்ம லாஸ்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னா, இங்கிலீஷ் வந்து நிறைய பேர் ஒமிட் பண்ணிவிடுவாங்க. அதேமாதிரி ஜிகேலாம் தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு பத்து மார்க் வரும். ஜிகேயில் ஒரு பத்து மார்க் பத்து கொஸ்டின் வரும். இங்கிலீஷில் வந்து ஒரு பதினெட்டு கொஸ்டின் வரும். அப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம டோ டோட்டலாக ஒரு இருபத்தெட்டு கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நம்ம சயின்ஸு அண்டு இங்கிலீஷ் இது ரெண்டுமே வந்து நிறைய பேர் ஒமிட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கிலீஷ்க்கு வந்து சோர்ஸ் கிடைக்காது. சயின்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜின்னு சொல்லிட்டு இத்தனையும் நம்ம படிக்கணும். ஸோ எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து படிச்சுட்டு அந்த மாதிரி தான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க கூட நினப்பாங்க. ஓகேங்களா? பட் மற்றவங்க எதை ஒமிட் பண்ணுறாங்களோ அது வந்து நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்து நம்ம வந்து ப படித்தாதான் மற்றவங்கள நம்ம ஓவர் கம் பண்ணி நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றது தான் என்னோடய ஒரு ஐடியா. ஓகேங்களா? இப்படி தான்ப்பா டெஸ்ட் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம்.
இது வந்து ஃபுல்லாகவே முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு பார்ட்டுக்கு மட்டும், அதாவது இங்கிலீஷ்க்கும் அந்த G K part, G K and C A. சிஏனா வந்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்து மட்டும் நம்ம படித்தா போதும். ஓகேங்களா? நம்ம வந்து நாங்கள் டிஎன்பிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்க்கெலாம் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் படிப்போம். ஓகேங்களா? ஒன்றரை வருஷம் இல்லைன்னா வந்து ஒரு வருஷம் கண்டிப்பாகவே வந்து படிப்போம். இதுக்கு வந்து அவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க தேவையில்ல. இப்போ இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கிலீஷு, ஜிகே, சிஏ சிஏ இது மூணையுமே வந்து நம்ம ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து வச்சிடுறோம். இது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த இருபத்தி ஆறாவது டெஸ்ட்டாக நம்ம ரீ ரிவிஷன் கொடுக்குறோம். ஃபஸ்ட்லேருந்து வரோம். இந்த physics, sorry psychology, science, Tamil இது மூணுமே நமக்கு எழுபது மார்க் கவர் ஆகிடும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரீ ரிவிஷன் டெஸ்ட்டாக கொடுக்குறோம். ஏன்னா ரிவிஷன் டெஸ்ட் ஏற்கனவே முடிச்சிட்டோம். இது வந்து ரீ ரிவிஷன். திரும்பி வந்து இங்கிலீஷு, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாக்ர இது வந்து ஜாக்ரஃபி, எக்கனாமிக்ஸ் அண்டு மேக்ஸு, இது மாதிரி நம்ம பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். அப்போது நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் படிக்கிறதுனால. ஆனால் திரும்பி வந்து நீங்கள் இது வந்து மூணாவது ரிவிஷனாக நீங்கள் கொண்டு வந்துடுறீங்க. இந்த ரீ ரிவிஷனுங்கிறது அந்த சப்ஜெக்டை நீங்கள் மூணாவது தடவை ரிவிஷன் வந்து கொடுத்துட்றீங்க. ஓகேங்களா? அப்போல்லாம் உங்களுக்கு ரொம்பவே டூரேஷன் ரொம்ப கம்மியாக நீங்கள் வந்து ஒரு நாளில் முடிச்சிடுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது வந்து மார்க் டெஸ்ட் ஒன். இது வந்து ஃபுல்லாகவே மார்க் டெஸ்ட் வந்து நம்ம ரெண்டு கொடுக்குறோம். இது வந்து ஃபுல் சிலபஸ். நம்ம டிஆர்பியில் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்களோ ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அது அதே மாதிரியே நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஃபுல் சிலபஸ். இது வந்து மார்க் டெஸ்ட் டூ. ஓகேங்களா? அப்போ இதுவுமே வந்து ஃபுல் சிலபஸ். அப்போ நம்ம எத்தனை டைம் வந்து இதை படிக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தனித்தனியாக நம்ம சின்ன சின்ன கண்டென்ட்டாக ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம், அப்புறம் ஒரு ரிவிஷன் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஒரு ரீ ரிவிஷன் வந்து கொடுக்குறோம், ஒரு ரீ ரிவிஷன் கொடுக்குறோம். மொத்தம் வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் இந்த இது வந்து என்னென்னா பிப்ரவரி தேர்டு பிப்ரவரி தேர்டோட நம்ம ஃபைவ் டைம்ஸ் வந்து ஹோல் சிலபஸுமே நம்ம ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் என்னுடைய ஷெடியூல் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து எஃபெக்டிவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்து ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்கோர் வந்து உங்களால் பண்ண பண்ண முடியும். ஜாப் வந்து செக்யூர் பண்ண முடியும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், லாஸ்ட் டைம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு பேர் தான் அப்ளை பண்ணாங்க. ஓகேங்களா? ஆனால் டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு வந்து பாருங்கள், இது வெறும் முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு பேர். ஓகேங்களா? ஸோ நமக்கு காம்படிஷன் வந்து லோவாக தான் இருக்கும். ஆனால் படிக்கிறவங்களுடைய அந்த பர்சன்டேஜும் லோவாக தான் இருக்கும். உண்மையிலுமே மெட்டீரியல் வந்து நம்ம செலக்ட் பண்ணி, உண்மையிலுமே வந்து சிலபஸை வந்து பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டடி பண்ணி ஒரு டெஸ்ட்டு கொடுத்து நமக்கு எஃபெக்டிவாக ரீ ரிவிஷன் வந்து எத்தனை டைம் நம்ம ரிவிஷன் கொடுக்க கொடுத்துலாம் வந்து வந்து நீங்கள் எக்ஸாம் போகிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரியே வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக ஜாப் வந்து செக்யூர் பண்ண முடியும். ஓகேப்பா, thank you.